உள்ள கர்ம நட்சத்திரத்தை பத்தி விரிவாக பார்க்கலாம். ஸோ மிதுன ராசியில் வந்து உள்ள கர்ம நட்சத்திரம் வந்து திருவாதிரை. ஸோ இங்க வந்து திருவாதிரை இங்க. ஸோ மிதுன ராசியில் வந்து உள்ள கர்ம நட்சத்திரம் வந்து திருவாதிரை நட்சத்திரம். மிதுன ராசியில மிருகசீரிஷம் இருக்கு, திருவாதிரை இருக்கு, புனர்பூசம் இருக்கு. இதன் 2 பாதங்கள், இதன் 4 பாதங்கள், இதன் 3 பாதங்கள் இருக்கு இல்லைங்களா? மிருகசீரிஷம் நான் சொன்னேன், மிருகசீரிஷத்தில் இங்க உள்ள மிருகசீரிஷம் கர்ம நட்சத்திரமாக செயல்படாது. இதன் 3 4 பாதங்கள். இங்குள்ள திருவாதிரையில் உள்ள நட்சத்திரம் தான், திருவாதிரையில ஒரு கிரகம் இந்த மிதுன ராசியில் இருந்தாதான் அது வந்து கர்ம நட்சத்திரமாக செயல்படும். சரிங்களா? புனர்பூசம் கர்ம நட்சத்திரம் கிடையாது. மிருகசீரிஷம் 3 4 பாதங்கள் கர்ம நட்சத்திரமாக செயல்படாது. சரிங்களா? சோ திருவாதிரையில ஒரு கிரகம் இங்க இருக்குது அப்படின்னா சூரியன் இருக்கலாம், சந்திரன் இருக்கலாம், செவ்வாய் இருக்கலாம், 9 கிரகங்களும் ஏதாவது ஒரு கிரகம் அங்க போய் நின்று உங்களுக்கு வந்து பாதிப்பை கொடுக்கும் நிலையில் இருந்தால் என்ன மாதிரி பாதிப்பு? இப்ப திருவாதிரை ராகு பகவான், திருவாதிரை என்ன சொல்லுவோம்? ராகு பகவானின் நட்சத்திரம் இல்லைங்களா? திருவாதிரை வந்து ராகு பகவானின் நட்சத்திரம். ஸோ ராகுன்னா நம்ம என்ன சொல்லுவோம்? இந்த பிரம்மாண்டம், அதிவேகம், உதவி ஒரு மிகைப்படுத்துதல் சொல்லுவோம் இல்லையா? மிகைப்படுத்துவன் ராகு, கொடுப்பவனும் ராகுவே கெடுப்பவனும் ராகுவே நம்ம சொல்லுவோம் இல்லையா? ஸோ அதிகமா கொட்டி கொடுப்பவனும் ராகு தான், அதிகமா கெடுப்பவனும் ராகு பகவான் தான். சரிங்களா? இது நம்ம ஜோதிட சொலவடை அப்படின்னு சொல்லுவோம். நம்ம ஜோதிடத்துல இருந்து நம்ம சொல்லுவோம் ராகு பகவானை பத்தி. அது எந்த வீட்டுல போய் இருக்கு இந்த ராகு பகவான் அப்படின்னா புதன் பகவான். மிதுனம் வந்து புதனின் வீடு இல்லைங்களா? இப்ப என்ன மாதிரி பாதிப்பை வந்து ராகு பகவானா நம்ம என்ன சொல்லுவோம்? தாத்தா சொல்லுவோம் இல்லையா? தாத்தா வழி வந்து உறவுகளை குறிக்கும். தாத்தாவோட அண்ணன் தம்பி, அவங்க அப்பா சைடு அம்மா சைடு 2 பேர் உறவு சைடு உறவுகளை குறிக்கும். தாத்தா வழி உறவுகள், சித்தப்பன் பெரியப்பா, அவங்க குழந்தைகள், அவங்க இந்த பக்கம் சித்தப்பா பெரியப்பா, அண்ணன் தம்பி, மாமா, எல்லா வந்து உறவுகளையும் வந்து குறிக்குது. சரிங்களா? ஸோ புதன் நம்ம என்ன சொல்லுவோம்? புதனை வந்து நம்ம தாய் மாமனுக்கு உண்டான கிரகம்னு எடுத்துக்கோம். ஸோ வந்து தாய் மாமன் வந்து ஏதாவது ஒரு வகையில அவருக்கு வந்து ஒரு துர்மரணம். ராகு பகவானை நம்ம என்ன சொல்லுவோம்? மரணத்துக்கு உண்டான கிரகம்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ துர்மரணம் ஏதாவது நிகழ்ந்திருக்கும் அவங்க தாய் மாமன் வகையில. சரிங்களா? அப்போ அந்த கர்மாவை வந்து நீங்க வந்து வாங்கி வந்திருக்கீங்க. அந்த துர்கர்மாவை தான் நீங்க வாங்கி திருவாதிரை நட்சத்திரத்துல வந்து ஒரு கிரகம் இருந்து அந்த கர்மாவை தான் உங்களுக்கு சொல்லுது. சரிங்களா?
ஸோ இது வந்து நம்ம என்ன கெடுபலனை கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்ன கெடுபலனை கொடுக்கும்? ராகு பகவான் என்ன சொல்லுவோம், நம்ம ஒரு சாஃப்ட்வேர் டெக்னாலஜிக்கு உண்டான கிரகம் சொல்லுவோம் இல்லைங்க. ஒரு டெக்னாலஜியில வந்து நமக்கு ஒரு நம்ம ஒரு நிறைய இன்ட்ரெஸ்ட் இருக்கும் நமக்கு அதுல. ஆனா நம்மளால வந்து அதுல சக்சஸ் பண்ண முடியாது. சாஃப்ட்வேர் துறையில வந்து நம்ம இப்போ வேலை பார்க்கணும், அதுல வந்து ஜெயிக்கணும்னு நம்ம நினைப்போம். அதுல வந்து நமக்கு சக்சஸ் கிடைக்காது. இல்ல நான் ஒரு பைலட் ஆகணும்னு நினைப்பாங்க. நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் பைலட் ஆகணும்னு ரொம்ப ஆசையா இருக்கு எனக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து அது கை கொடுக்காது. நீங்க என்னதான் முயற்சி பண்ணாலும் அதுல உங்களுக்கு வந்து சக்சஸ் கிடைக்கவே கிடைக்காது. வெளிநாடு போகணும்னு நினைக்கிறேன், எனக்கு வந்து ரொம்ப நிறைய பேர் சொல்லுவாங்க இல்லையா, எனக்கு வெளிநாட்டு யோகம் இருக்கா என் ஜாதகத்துல, வெளிநாடு போகணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கும்போது அங்க வந்து இந்த ராகு பகவான் வந்து அதை கெடுப்பார். அந்த கர்ம நட்சத்திர தோஷம் வாங்கி அவயோக தொடர்பு வாங்கும்போது அவர் வந்து கண்டிப்பாக அந்த அமைப்பை வந்து ஒரு கெடுபலனே கொடுப்பார். சரிங்களா? அந்த இது உங்களுக்கு சித்திக்காது. அது மாதிரி இவங்களை வந்து ரொம்ப பயப்படுவாங்க. இந்த ராகு வந்து நெகட்டிவா இருக்கவங்க இப்போ வந்து யாராவது ஒரு மிரட்டினாங்கன்னா கூட பயந்து நடுங்குவாங்க. இப்ப எனக்கு யாரோ வந்து இன்னும் பில்லி சூனியம் வச்சுட்டாங்களோ, செய்வினை வச்சுட்டாங்களோ அப்படின்னு வந்து பயப்படுவாங்க தேவையில்லாத. இந்த மாதிரி அமைப்பெல்லாம் இந்த கர்ம நட்சத்திரம் வந்து கொடுத்து விடும். எப்பவுமே நிறைய பேர் நான் கேள்விப்பட்டிருக்கேன், மேடம் எனக்கு யாரோ சூனியம் வச்சுட்டாங்களா பார்த்து சொல்லுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த அமைப்பு வந்து ராகு பகவான் வந்து கடுமையான கர்ம தோஷத்தை கொடுக்கும் நிலையில தான் அவங்க ஜாதகத்துல இருப்பார். இப்ப நம்ம ஒரு ஜாதகத்தை பார்த்தோம்னா சொல்லுவோம் இல்லையா, இவங்க என்ன கர்மா வாங்கி வந்திருக்காங்க, அது அந்த கர்மா தானே, என்ன கர்மா அந்த ஜாதகத்துல இருக்குன்னு கேட்போம் இல்லையா, சொல்லுவாங்க இல்லையா. அப்போ இந்த மாதிரி அமைப்புல பிறந்தவங்களுக்கு வந்து கர்ம நட்சத்திரம் சேர்ந்து அதுல செயல்பட்டுச்சுன்னா கடுமையான பாதிப்பு அவங்களுக்கு கண்டிப்பாக காத்திருக்கிறது. சரிங்களா? அதுவும் என்ன வீட்டுல இருக்குன்னா புதன் பகவானின் வீட்டுல இருக்குது. புதன் பகவான் நம்ம என்ன சொல்லுவோம், கல்விக்குண்டான கிரகம் புதன் பகவான். கல்வி வகையில வந்து ஒரு கல்வி தடை, நல்லா படிக்கணும்னு நினைப்போம், படிக்க முடியாது நம்மளால. ஃபாரின் போய் படிக்கணும்னு நினைப்போம், ஃபாரின் போய் படிக்க முடியாது. அதுல எப்போ உங்களுக்கு ஒரு தடை இருந்துட்டே இருக்கும். ஒன்றும் விசா கிடைக்காது, இது கிடைக்காது, டாக்குமெண்டேஷன் பிரச்சனை இருக்கும். எல்லாம் கடைசி போயிட்டு அங்க முடிகிற நிலைமை இருக்கும்போது அவ்வளவுதான். அதுதான் அங்க ஒரு பிரச்சனையை கொண்டு போய் அங்க உண்டு பண்ணும். சரிங்களா? கல்வி வகையில ஒரு பெரிய தடைகள் உண்டு பண்ணும். இது வந்து குறிப்பா யாருக்குன்னு பாத்தீங்கன்னா திரிசூன்யமா வர்ற மிதுனம் கன்னி திரிசூன்யமா வருகிற வளர்பிறை அல்லது தேய்பிறை பஞ்சமி அல்லது அஷ்டமி திதியில் பிறந்தவர்களுக்கு வந்து இது வந்து மிக கெடுபலனை தரும். அதுவும் இல்லாம ஆயுஷ்மான் துருவம் சித்தம் ஆகிய நாமயோகங்களில் பிறந்த அன்பர்களுக்கும் அவர்களுக்கு வந்து ராகு பகவான் அவயோகியாக வருவார். ராகுவின் நட்சத்திரங்கள் திருவாதிரை சுவாதி சதயம் வந்து அவயோக நட்சத்திரங்களாக செயல்படும். நான் என்ன சொன்னேன், சிரிசூன்யம் அவயோகம் எல்லாம் முடக்கு. இப்ப இந்த வீடு முடக்கா வரும்போதும் இந்த மிதுன வீடு முடக்கா வர்றவங்களுக்கும் பாதிப்பு மிக மிக கடுமையாக இருக்கும். இவர்கள் தான் வந்து கண்டிப்பாக அந்த பரிகாரம் பண்ணி ஆகணும். சரிங்களா? ஸோ இவங்க என்ன பண்ண வாழ்வியல் பரிகாரம் அப்படி பார்க்கும்போது எப்படி இதுல தோஷ பரிகாரம் பண்ணலாம்னா, ஆண் நாய்க்கு வந்து உணவு கொடுக்கலாம். நீங்க வந்து ஆண் நாய்க்கு உணவு கொடுங்க.
ஓகேங்களா? அடுத்ததாக ருத்ராட்சம் வந்து நீங்க தானமா கொடுக்கலாம். ருத்ராட்ச தானம். அடுத்ததாக பரதநாட்டிய கலைஞர்களுக்கு, பரதநாட்டியம் இருக்குங்க இல்லையா, நாட்டிய கலைஞர்களுக்கு வந்து உதவி பண்ணுங்க. நாட்டிய கலைஞர்களுக்கு உதவி பண்ணுங்க. இது வந்து வாழ்வியல் பரிகாரமா நம்ம எடுத்துக்கிட்டோம். சரிங்களா? அடுத்ததாக இதற்குண்டான தாந்திரிக பரிகாரம் நம்ம என்னன்னு பார்த்தோம்னா, சேம் நம்ம சொன்னது போலே தாந்திரிக பரிகாரம் ஒரு ஜாதக கட்டம் போட்டுக்கோங்க. ஒரு பெரிய சார்ட் பேப்பர்ல அந்த ஜாதக கட்டத்துல மிதுனத்துல வந்து திருவாதிரை எழுதிக்கோங்க. திருவாதிரை எழுதிட்டு திருவாதிரைக்கு உண்டான என் தானியம் பார்த்தீங்கன்னா மாதுளை. ஸோ ஒரு மாதுளை ஒரு சின்ன பீஸ் வச்சுக்கோங்க, இல்லை ஒரு கொஞ்சம் முத்து வச்சுக்கோங்க, மாதுளை முத்து எடுத்து வச்சுக்கோங்க, இல்லை ஒரு பீஸ் சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இதுல அடுத்ததாக இந்த வீடு யாரோட வீடு? புதன் பகவானின் வீடு இல்லையா? புதன் பகவானின் தானியம் வந்து பாசிப்பயிறு, பாசிப்பயிறு கொஞ்சம் வச்சுக்கோங்க. அடுத்ததாக அதுல என்ன கிரகம் அந்த திருவாதிரையில போயிருக்குதோ, ஒரு சுக்கிரன்னா வெண் மொச்சை கொஞ்சம் வைங்க, சூரியன்னா கோதுமை வைங்க. அப்படி அந்த கிரகத்துக்கு உண்டான தானியத்தையும் அங்க வச்சுட்டு இப்ப வந்து 4 இந்த நடுவுல ஜாதக கட்ட நடுவுல 4 அகல் விளக்கு போடுங்க. 4 அகல் விளக்கு வந்து நீங்க வேப்ப எண்ணெயில போடுங்க. வேப்ப எண்ணெயில 4 அகல் விளக்கு போடுங்க. வேப்ப எண்ணெயில என்ன தீ வேணாலும் நீங்க போட்டுக்கலாம், பரவாயில்ல. வேப்ப எண்ணெயில 4 அகல் விளக்குகள் போட்டு குங்குமம் மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சுட்டு 4 அகல் விளக்கு போட்டு நீங்க வச்சுட்டு என்ன பண்ணுங்க, இந்த திருவாதிரை நட்சத்திரத்துக்கு உண்டான காயத்ரி மந்திரத்தை 4 முறை சொல்லுங்க. 4 முறை சொல்லிட்டு முன் குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் குலதெய்வ வழிபாடு நம்ம ஏற்கனவே சொன்னது போல குலதெய்வ வழிபாடு. அடுத்ததாக திருவாதிரை நட்சத்திரத்துக்கு உண்டான அதி தேவதை யாருன்னு பாத்தீங்கன்னா தில்லை நடராஜர். தில்லை நடராஜர் மனதார வேண்டிக்கோங்க. அதுக்கு அடுத்தபடியான புதன் வீட்டுல போய் இருக்கிற நட்சத்திரம் பெருமாள், பெருமாள் வழிபாடு நீங்க எடுத்து மனதார வேண்டிக்கோங்க. அடுத்ததாக திருவாதிரை நட்சத்திரத்துக்கு உண்டான காயத்ரி மந்திரத்தை 4 முறை சொல்லிட்டு 4 முறை அந்த ஜாதக கட்டத்தை நீங்க வலம் வாங்க. சரிங்களா? 4 முறை வலம் வந்துட்டு என் முன்னோர்கள் செய்த கர்ம வினைகள் யாவும் என்னை விட்டு அகல வேண்டும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிட்டு இதை நீங்க எப்ப பண்ணுவீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா சனிக்கிழமை பண்ணணும். இது வந்து சனிக்கிழமை.
சனிக்கிழமை பிரம்ம முகூர்த்தம் 4:30 to 6 AM. சனிக்கிழமை பிரம்ம முகூர்த்த டைம்ல இதை பண்ணிட்டு அதுக்கு அடுத்த நாள் அதே மாதிரி அந்த கட்டத்தை எடுத்து ஒரு கவர்ல போட்டுட்டு ஒன்று ஓடும் தண்ணீர்ல இல்லைன்னா கால் படாத இடத்துல போய் நீங்க போட்டு வந்துருங்க. அதுக்கு அடுத்தபடியாக வந்து பரிகாரம் பண்ணணும் நீங்க, கோவில் பரிகாரம். ஸோ கோவில் பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா இதற்குண்டான கோவில் ஸ்ரீ பெரும்புதூர் பூதபுரீஸ்வரர், ஸ்ரீ பெரும்புதூரில் உள்ள பூதபுரீஸ்வரர். ஸ்ரீ பெரும்புதூர் பூதபுரீஸ்வரர் இது காஞ்சிபுரம் மாவட்டத்துல இருக்குங்க சிவன் கோவில். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உள்ள சிவன் கோவில் மிக மிக பழமையான கோவில், 1500 வருடங்கள் பழமையான கோவில். சரிங்களா? இது வந்து பூதகணங்களால் அமைக்கப்பட்ட ஸ்தலம் அப்படின்ட்டு ரொம்ப மிக பழமையான கோவில் இது. திருமண தடை உள்ளவங்கள், இப்போ வந்து நம்ம ஒரு பயம், இந்த நமக்கு ஒரு மரண பயம், ராகுனாலே என்ன சொல்லுவோம், ஒரு மரணத்துக்கு உண்டான கிரகம் இல்லையா, ஒரு மரண பயம் இருக்கு, யாரோ பில்லி சூனிய பயம் எல்லாம் எனக்கு இருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க, ராகு கேது தோஷம் இருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு நான் சொன்ன ஸ்ரீ பெரும்புதூர் பூதபுரீஸ்வரர் சிவன் கோயில் அங்க போயிட்டு சனிக்கிழமை போயிட்டு நீங்க வழிபாடு பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பார்க்க தெரிஞ்சவங்க பாலவக்கரணத்துலயும் போய் வழிபாடு பண்ணிக்கலாம். அது தெரியாதவங்க சனிக்கிழமை போயிட்டு நீங்க வழிபாடு பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து இந்த கோவில்ல வந்து 11 சோமவாரம் போயிட்டு நம்ம நீங்க வழிபட்டால் நீங்க கேட்டது நிறைவேறும் அப்படிங்கிற ஒரு ஐதீகம், ஒரு நம்பிக்கை, பக்தர்கள் நம்பிக்கை இதுல இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கு தம்பதிகளுக்கு உள்ள கருத்து வேறுபாடு, குழந்தை பாக்கியம், தடை, திருமணத்தில் உள்ள தடை தாமதம், பில்லி சூனியா அந்த பயம், அதெல்லாம் அந்த வந்து நீங்க உங்களுக்கு அகலணும்னா, இந்த வகையில் தோஷம் வந்து விலகணும்னா நீங்க ஸ்ரீ பெரும்புதூர் பூதபுரீஸ்வரர் சிவன் கோயில்ல வந்து ஒண்ணு நீங்க சோமவாரம் அன்னைக்கு போகலாம், 11 சோமவாரம் போகலாம் நீங்க. இல்லைன்னா சனிக்கிழமை போயிட்டு நீங்க இந்த பரிகாரத்தை பண்ணிக்கிங்களாம். சரிங்களா? ஸோ இது மிதுன ராசி, மிதுனத்தில் உள்ள கர்ம நட்சத்திரத்துக்கு உண்டான பலன், திருவாதிரைக்கு உண்டான பலன்.
திருவாதிரை. Super.
Yeah right, okay.
இப்போ வந்து அடுத்த நட்சத்திரம்.